Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும், எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 2-4-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. புதன்கிழமை காலையில் புதன்கிழமை அன்னைக்கு இந்த அத்தை மாமாவுக்கெல்லாம் ஏதாவது பண்ணுங்க. நீங்கள் அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் ஒரு வேட்டி துண்டு, ஒரு சேலை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து கொடுத்து அவங்க காலில் போய் நீட்டி விட்டு விழுந்து சாமி கும்பிடுங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் கோடி புண்ணியம், அவ்வளோதான் விஷயமே. புதன்கிழமை அன்னைக்கு பசும் காய்கறிகள், பசும் கீரைகள் வாங்கி பசுமாட்டுக்கு தானமாக கொடுங்க. வரக்கூடிய 22ஆம் தேதி மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு செல்ல இருக்கிறோம். அங்கே வந்து கருங்காலி மாலைகள், கருங்காலி கட்டைகள், பிரமிடுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் வரையில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதே போல் பண வரவை ஈர்க்கக்கூடிய ஸ்ப்ரே அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே போல் 10ஆம் தேதி இரவு சென்னை விமான நிலையத்திலிருந்து துபாய் செல்ல இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. அது விரைவில் அறிவிக்கப்படும். வாங்க, திதி யோகம் karanam, நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம், சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம், வாவேசு ஐயர் பிறந்த தினம். காலை 7:45 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. பிற்பகல் 1:51 வரைக்கும் கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். காலை 10:36 வரைக்கும் பிரீத்தி. பிரீத்திக்கு நான் கேரண்டின்னு சொல்லி பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை 7:45 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு மாலை 5:53 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. உலக ஆட்டிசம் தினம் நண்பர்களே. ஆட்டிசத்துக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். திருமுருகன் பூண்டி திருமுருகநாதர். உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் சொந்தங்களில், உங்கள் உறவுகளில் யார் இருந்தாலும் திருமுருகன் பூண்டி போய் 18 நாள் இருக்க சொல்லுங்கள். ஆட்டிசம் குணமாகிவிடும். எதிர்காலத்தில் ஆட்டிசத்தில் குழந்தைகள் பிறக்காமல் இருப்பதற்கு உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்ந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்து அதற்கு சரியான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு அதில் கோவில் தரப்படும். வாவேசு ஐயர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கீங்க. யார் யாது ஐயர்னா கோயில் எங்கேயா மணி அடிச்சுட்டு இருந்தாரு அப்படிலாம் கேட்கப்படாது. தமிழ் வளர்த்த மூத்த குடிமகன் வாவேசு ஐயர் அவருடைய பிறந்த தினம். அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு அவரை பற்றி எடுத்து சொல்லுங்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.